மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி நாலுல, இவைகளெல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒழிந்து போகாதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். எவைகளெல்லாம் சம்பவிக்கும் முன்னே? சீஷர்கள் இயேசுவினிடத்துல வந்து, இந்த தேவாலயம் எப்பொழுது இடிக்கப்படும், இவைகளெல்லாம் எப்பொழுது சம்பவிக்கும், இந்த காலம் எப்பொழுது முடியும் என்று கேள்வி கேட்டாங்க. அதுலதான் மத்தேயு இருபத்தி நாலு ஆரம்பிக்குது. அந்த கேள்விகளுக்கு அவர் அடையாளங்களாக நிறைய விஷயங்களை சொல்றாரு. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்தியும் கேட்பீங்க அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு, இந்த சுவிசேஷம் உலகமெங்கும் பிரசங்கிக்கப்படும்ன்றதுல ஆரம்பிச்சு, அல்லது மத்தேயுல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அதுவே விஷயத்த பாழாக்கும் அருவருப்பு என்று சொல்லப்பட்டிருக்குது. இப்படி சொல்லி பிறகு அந்நாட்களில் உபத்திரவம் முடிந்த உடனே சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளிய கூடாது இருக்கும்லாம் சொல்லப்பட்டிருக்குது. இப்படிலாம் சொல்லி வந்து இவைகளெல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒழிந்து போகாதென்று அப்படிங்கும்போது இந்த சந்ததி என்று இயேசு எதை சொல்லுகிறார் என்று ஒரு கேள்வி எழும்புகிறது. அந்த கேள்விக்கு பல பேர் பல விதமாக பதில் சொல்றது உண்டு. யூத சந்ததி அல்லது மனித சந்ததி அல்லது பரிசுத்த சந்ததி ஆகிய கிறிஸ்தவ சந்ததி என்று பல விதமான பதில்கள் அதற்கு வருவது உண்டு. ஆனா உண்மையிலே அதை ரொம்ப சிம்பிளான விஷயம்தான் அது. ஆங்கில வேதாந்தத்துல பார்த்தா this generation அப்படின்னு இருக்கு. ரொம்ப ஈஸியா புரிந்து கொள்ள முடியுது நம்மளால. இந்த சந்ததி என்பது அவர் பேசும் பொழுது எந்த சந்ததி கேட்டுக்கொண்டிருக்கிறதோ அந்த சந்ததி. வேதாகமத்துல சந்ததி என்பது ஒரு நாற்பது வருட வாழ்க்கையை குறிக்கிறது. இஸ்ரேல் ஜனங்கள் வனாந்திரத்துல சுத்தும் பொழுது இந்த சந்ததி ஒழிக்கப்படும், புதிய சந்ததி தான் கானான போய் சேரும்னு சொல்லும் பொழுது அந்த பழைய சந்ததி ஒழிந்து போவதற்காக நாற்பது வருடங்கள் அவங்க அந்த வனாந்திரத்துல சுத்துறாங்க. ஏன்னா ஒரு சந்ததி என்பது நாற்பது வருடங்கள் வேதாகம கணக்கின்படி. இயேசு இதை சொல்லும் பொழுது முப்பதுகள், ஏடி முப்பதுகள்ல இதை சொல்றாரு. அவர் சொன்னது போலவே அந்த தேவாலயம் ஏடி எழுபதுல இடிக்கப்படுகிறது. ஏறத்தாழ நாற்பது வருடங்கள் அந்த இடத்துல இருக்குது. அதுக்கு பிறகுதான் அந்த தேவாலயம் அழிக்கப்படுது. அப்படின்னா இயேசு என்ன சொல்கிறார்? இந்த தேவாலயம் இடிக்கப்படுவதற்கு முன்பாக இந்த சந்ததி ஒழிந்து போகாது. அதாவது நான் இப்ப சொல்றதெல்லாம் நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் இல்லை, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பிறகு நடக்க போற விஷயத்தை பத்தி நான் பேசல, சீக்கிரத்துல நடக்க போற விஷயத்தை பத்தி பேசுறேன். இந்த சந்ததி அதை பார்க்கும். நான் சொல்றேன் இல்லையா, நான் சொல்றத நாற்பது வருஷத்துக்குள்ள இது நடந்துரும் அப்படிங்கறது தான் இயேசு சொன்னார். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பிறகு நடக்க போற விஷயத்தை பற்றி இயேசு மத்தேயு இருபத்தி நாலுல சொல்லல.